ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துருங்கன்னா, இன்று வியாழக்கிழமை குபேர காலத்தில் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை இப்படி வையுங்கள், வேண்டாம் என்றாலும் பொன் பொருள் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த குபேர காலத்தில் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை யாருக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த நாள். நிறைய வீடுகளில் நாம குபேர பூஜைகள் செய்வோம். ஏற்கனவே குபேர பூஜையில் நாம ஏற்ற வேண்டிய இந்த குபேர தீபம் எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த குபேர காலத்துல நாம குபேர தீபம் ஏற்றி பூஜை செய்யும் போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி அந்த குபேர காலத்துல இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்க செய்வதன் மூலமாக செல்வம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அந்த குபேர காலத்துல இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஐந்து மணியில் இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை வந்து குபேர கால நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க மாலை ஐந்து மணிக்கு மேல நீங்க குபேர பூஜைகள் செய்யும் போது நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்க செய்வது அப்படிங்கிறது மேலும் உங்களுக்கு செல்வத்தை அதிகரிக்கும். குபேரரினுடைய லட்சுமி குபேரர் படம் இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது இல்லைங்களா? இந்த படத்தை வந்து நீங்க உங்க வீட்டுல வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இல்லை இந்த படம் எங்க கிட்ட இல்லைங்க, வெறும் மகாலட்சுமி படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் அதற்கும் செய்யலாம். ஆனால் நிச்சயமாக நீங்க குபேர பூஜை செய்றீங்க அப்படின்னா இந்த லட்சுமி குபேர பூஜை படம் கட்டாயம் இருக்க வேண்டும். இதை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த குபேர தீபத்தையும் நீங்க ஏத்தி வச்சுட்டு அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா குபேரருக்கு பிடித்த ஒரு உணவு வகைகள்ல இந்த நெல்லிக்காயும் ஒன்று. ஏன் அப்படி சொல்றேன்னா, இவருடைய குபேரனுடைய செல்வம் எல்லாம் குறைந்து நாடு நகரத்தை எல்லாம் விட்டு ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலைக்கு வந்துட்டாராம். அப்ப சிவபெருமானை நோக்கி அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் தான் இந்த நெல்லி மரத்தை நீ வளர்த்துக்கிட்டு வா, நீ இழந்த செல்வங்கள் உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சிவனினுடைய யோசனைப்படி இவர் வந்து நெல்லி மரத்தை வந்து வளர்த்து வந்தாராம். எப்படி அந்த நெல்லிக்காய் மரம் செல்வ செ செழிசெழிப்போட வளர்ந்து வருகிறதோ அந்த மாதிரி இவருக்கு இழந்த செல்வங்கள் ஒன்னொன்னாக மீண்டு பழைய நிலைமைக்கு வந்தாராம். அதனால இந்த நெல்லி கனியை வந்து அவருக்கு நாம பிரசாதமாக வைக்கலாம். இந்த நெல்லிக்கனியில் தீபம் ஏற்றுவதும் நல்லது. நீங்க இதுல ரெண்டுல ஏதாவது ஒன்ன செஞ்சா கூட போதுமானது. அதே மாதிரி உங்க வீடுகள்ல நெல்லிக்காய் ஊறுகாய் அவசியம் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. என்னங்க ஊறுகாயெல்லாம் இருக்க வச்சா நம்மளுக்கு பணம் வந்துருமா அப்படின்னா, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போனாங்க. அதெல்லாம் நம்ம இப்போ காலம் மாற மாற அதையெல்லாம் நம்ம விட்டுட்டோம். அதனால நீங்க நெல்லிக்காய் ஊறுகாய் குபேரருக்கு பிடித்தது. அதனால அதையும் நீங்க வீட்டுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்க வீட்டுல மரம் செடிகள் வளர்க்குற அளவுக்கு இடம் இருக்குது அப்படின்னா இந்த நெல்லி மரத்தை வந்து ம வளர்க்க வந்து தவறாதீர்கள். நீங்க வளர்த்து வரும்போது அந்த மரம் எப்படி செல்வ செழிப்போடு வளர்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலையும் மிக உயர்ந்த ஒரு நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குபேர ஜாதகம்னு இருக்குது. குபேர ஜாதகம் நீங்க உங்க பூஜை பூஜா ஸ்டோர் ரூம்ல எல்லாம் போய் கேட்டீங்க குபேரருடைய ஜாதகம் கொடுங்க அப்படின்னா அவங்க ஒரு எந்திரத்துல வந்து வச்சிருப்பாங்க. அதை நீங்க வாங்கிட்டு வந்து இந்த தீபாவளி டைம்ல நம்ம லட்சுமி குபேர பூஜை எல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நேரத்துல நீங்க இந்த ஜாதகத்தையும் குபேர ஜாதகத்தையும் வச்சு பூஜை செய்வது மேலும் சிறப்பை தரக்கூடியது. இது எங்க கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க புதிதாக ஒண்ணு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வார வாரம் நீங்க வியாழக்கிழமை வந்து குபேர பூஜை செய்றீங்கன்னா அப்ப கூட நீங்க இந்த குபேர ஜாதகத்தை வைத்து நீங்கள் பூஜை செய்வது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறந்த ஒரு பலனை தரக்கூடியது. சரிங்க, இந்த குபேர காலத்துல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம அந்த மாலை ஐந்து மணியில் இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த குபேர காலத்துல நீங்க குபேர பூஜை செய்யும் போது இந்த ஒரு முடிச்சையும் வந்து நீங்க தயார் பண்ணிக்கோங்க. குபேரருக்கு பிடித்த உணவுகளில் அவல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. நீங்க நெய்வேத்தியமாக அவல் பாயாசம் செய்து வைக்கலாம். நான் சொல்லக்கூடியது இந்த பரிகாரத்திற்காக வெறும் அவல் மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. அதை எதுவுமே பண்ண வேணாம். அந்த ரா அவலை வந்து நீங்க ஒரு பச்சை நிற துணி, இதை வந்து நம்ம ஒரு மூட்டையாக தயார் பண்ண போறோம். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு சின்ன துணியா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை நிற துணி, அதற்கு மேல ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் இல்ல ஒரு அவல் அவல் வச்சுட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் அது கூட வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா குபேரரினுடைய படத்திற்கு பக்கத்துல வச்சிருங்க. அவருடைய பாதத்துல வச்சுட்டு நீங்க குபேர பூஜைகள் செய்யுங்க. நாணய அர்ச்சனை குபேர பூஜையில வந்து பார்த்தீங்கன்னா நாணய அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த நாணய அர்ச்சனை வந்து நீங்க ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சிருக்கிறீங்க, அதுல பண்றீங்கன்னா அந்த சத்தம், அந்த நாணயத்தின் சத்தம் வந்து வீடு முழுவதும் கேட்கிற மாதிரி நீங்க அந்த ஒலியை வந்து எழுப்பணும். அந்த அளவுக்கு நீங்க அந்த நாணய சத்தம் வந்து அந்த ஒலி வந்து நம்ம வீட்டுல எந்த அளவுக்கு கேக்குதோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த நாணய சத்தம் வந்து குபேரருக்கு மிகவும் பிடித்தது. அதனால அந்த அர்ச்சனை நாணய அர்ச்சனை செய்யும் போது இந்த சத்தம் எழுப்பி நீங்க நாணய அர்ச்சனை செய்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு நீங்க உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நீங்க இப்ப அவளு ஐந்து ரூபாய் நாணயமெல்லாம் அந்த பச்சை நிற துணியில வந்து மூட்டையா கட்டி வச்சிருந்தீங்க இல்லைங்களா, அந்த முடிச்சை எடுத்துட்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இந்த முடிச்சு இருக்கக்கூடிய இடத்துல நிச்சயம் பணக்குறைவு, பண பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படவே படாது. இந்த பச்சை நிறம் பார்த்தீங்கன்னா குபேரருக்கு பிடித்த நிறம், பணத்தை ஈர்க்கக்கூடிய நிறமும் இந்த பச்சை நிறம் தான். அதனால அந்த பச்சை நிறத்தை நாம பயன்படுத்துறோம். அவல் வந்து குபேரருக்கு பிடித்த ஒரு பொருள். அதனால இந்த அவலை நாம பயன்படுத்தி இந்த ஐந்து ரூபாய் நாணயம் குபேரருக்கு எவ்வளவு உகந்தது அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய போ தெரிய வேண்டியதில்லை. அதனால இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வச்சு நம்ம வந்து அதை முடிச்சா தயார் பண்ணி நம்ம பூஜை பண்ணி நம்மளுடைய பணப்பெட்டியில வைக்கும்போது நிச்சயம் நம்ம வந்து பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க இதே மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து நீங்க திரும்பவும் அடுத்த வியாழக்கிழமை பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த அவலை மட்டும் நீங்க கிழக்கு திசைகளிலேயோ இல்லை வடக்கு திசைகளை நோக்கி போட்டு விடுங்க. அது வந்து பறவைகள் சாப்பிட்ரும். அதற்கப்புறம் அந்த பச்சை நிற துணியை நீங்க திரும்பவும் துவைச்சிட்டு நீங்க சுத்தம் பண்ணிட்டு நீங்க அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர பூஜை செய்து இந்த முடிச்ச தயார் பண்ணி வச்சுட்டே வாங்க. நீங்க உங்க பொருளாதார வ நிலையில வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உயர்வை ஏற்படுத்தும். இப்போ ஒரு பத்து ரூபாய் கூட என்னால சேர்த்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னா நாலு பேத்துக்கு வட்டிக்கு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை வந்து உயரும் அப்படிங்கிறது நிச்சயமா நான் சொல்லுவாங்க. கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.